வசனத்தை வாசிக்கலாம். மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினாலே சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. என்னாச்சா? ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள செய்த மூன்று அற்புதமான காரியங்களை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். முதலாவது யாத்திராகமம் பதினான்கு இருபத்தி ஒண்ணுல பார்க்கும் பொழுது என்ன சொல்றாருன்னா, ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. நீங்க பதினாலாம் அதிகாரத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது வருஷம் அடிமைத்தனத்தை முடித்து அன்றைய தினமே கர்த்தர் மோசே ஆரோனுடைய தலைமையிலே கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று லட்சம்.